Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா ஹெல்த்தியான கேழ்வரகு வச்சு ஒரு அடை தாங்க செய்ய போகிறோம். நல்லா காய்கறிலாம் போட்டு செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு அடை சாப்பிட்டாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு. நான் அதுக்கு சைடிஷாக நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி செய்து சாப்பிட்லாம். வாங்க இந்த கேழ்வரகு அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ராகி அடை செய்கிறதுக்கு நான் வந்து கேழ்வரகு மாவை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். நான் ரெண்டு கப்பு அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதோட முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உப்பை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நான் வந்து இதில் வந்து காய்கறிலாம் சேர்க்க போகிறேன். இப்போ என்னென்ன சேர்க்க போகிறேன்னா, வெள்ளரிக்காயை வந்து அரை வெள்ளரிக்காய் அளவுக்கு தோலோடு அப்படியே சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை கேரட்டு அரை கேரட்டு தோல் சீவிட்டு திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் அரை வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்கீரை இல்லைன்னா பொன்னாங்கண்ணி கீரை அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி சேர்த்துட்டிங்கன்னா இந்த குக்கும்பர்லாம் வந்து தண்ணியாக இருக்கும் இல்லையா, அது வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகிடும். நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதோட சில்லி ஃப்ளாக்ஸ் வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா அந்த நம்ம காஞ்ச மிளகாலாம் வாங்குவோம் இல்லையா, அதுலேருந்து உதிர்ந்து வரும் அந்த மிளகாலாம், அதில் விதைகள்லாம் இருக்கும், அதோட சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு மிளகா கூட நுணுக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. நான் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பார்க்கலாம் எவ்வளோ ஆகுதுன்ட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான அடைங்க. நான் ஒரு அடை நல்லா பெருசாக போட்டு சாப்பிட்டாலே போதும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் சாப்பிட்லாம், நைட் டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து பாருங்கள், ஒரு கப்பில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி செலவாயிருக்கு. இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லியை சேர்த்துக்கிட்டு பிசைஞ்சிட்ருங்க. இப்படியே மூடி நல்லா பிசைஞ்சிட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா கையிலே நம்ம தட்டணும். இந்த பட்டர் பேப்பரில் எடுத்திருக்கேன் நான். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படியே நம்ம ஃபஸ்ட்டு கையிலே தட்டலாம். இப்போ இது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரை நீங்கள் பால் பாக்கெட் இருந்தால் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ லைட்டாக வந்து இதில் வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம தேய்ச்சிடலாம். ஏன் இப்படி செய்யணும்னா, நீங்கள் டைரெக்டாக தேய்ச்சிங்கன்னா அது வந்து மாவு வந்து ஒட்டிக்கிறோம். நல்லா எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. பட்டர் பேப்பர் தான் போடணும். ஏன்னா நம்ம தோசைக்கல்லில் அப்படியே போட போகிறோம். நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பர்னால் இப்போ ஒட்டிக்கிறோம், அது வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. பட்டர் பேப்பர்னால் நீங்கள் கேக்கெல்லாம் செய்யும்போது நம்ம பட்டர் பேப்பரோடு தானே வேக வைக்கிறாங்க, அதனால் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலையை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கணும். அப்படி ஓரத்தெல்லாம் இந்த வெடிப்பு மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் தோசைக்கல் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ காஞ்ச உடனே ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த அடையை அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் கவனமாக போடுங்க.
ரொம்ப மெலிசாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிஞ்சிட்டு வரும். அது பரவாயில்ல, இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் சரி பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்தக்கப்புறம் நம்ம பாதி அளவுக்கு வெந்தக்கப்புறம் அப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. ஸ்டவ் வந்து சிம்மிலே தாங்க இருக்கணும், இல்லைன்னா உள்ளெல்லாம் வேகாது. இப்போ கொஞ்சம் சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தா தான் அடைக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும், இல்லைன்னா வர வரன்னு இருக்கும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தலாம். இப்போ மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மேலே தடவி இருக்கிறதுனால எண்ணெய் திருப்பி ஊற்ற தேவையில்லை. இப்போ இதிலே வெந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக விடணும். நல்லா வேக விடாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதனால் நல்லா வேக விட்ருங்க. நல்லா சிம்லேயே வச்சு வேக விடலாம். நல்லா வெந்து இந்த கேழ்வரகோட வாசனை வரும், அந்தளவுக்கு வேக விட்டுக்குங்க. இப்போ அதை எடுத்துகிட்டு இதே மாதிரி இன்னொன்னையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். எடுக்கும் போடும்போது கவனமாக எடுக்கணும். இந்த மாதிரி பிஞ்சிட்டுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படின்னு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக நல்ல மெலிசாக பாருங்கள், எவ்வளோ மெலிசாக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு குழந்தை கூட சாப்பிடுவாங்க, கேழ்வரகு பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. நம்ம கூழ் கஞ்சி இதை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம காய்கறிலாம் போட்டிருக்கறனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.